வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நீரிழிவு வியாதி கொண்டவர்கள் ஏழு நாட்கள் என்னென்ன கீரைகள் அவங்க எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுடைய அந்த நீரிழிவு வியாதியிலிருந்து அவங்க விடுபடலாம், கீரைகள் அவங்களுக்கு எப்படி அதுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கீரை ஏராளமான ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய மிக எளிதாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளுங்க. சமைப்பதற்கும் மிக எளிமையாக இருக்கும், எளிதில் ஜீரணம் அடையக்கூடியது. எல்லா வகையான கீரைகளிலுமே அதிக அளவு விட்டமின்களும் மினரல்களும் தாதுக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் நிறைந்திருக்கு. நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்களாம் வாரத்தில் ஏழு நாட்களும் எந்தெந்த கீரைகளை சேர்த்துக் கொள்ளலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். அந்த கீரைகளை எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்படுத்தப்படும். அப்படி அவங்க ஏழு நாட்களில் ஒரு நாளில் ஆரம்பித்து ஏழாவது நாள் வரைக்கும் என்னென்ன கீரைகளை எடுத்துக்கொள்ளணும், அது அவங்களுக்கு எப்படி ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துதுன்றதை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவல் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏழு நாள் ஏழு கீரைகளில் முதல் நாள் வந்து நீங்கள் முருங்கைக்கீரையை உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்க. முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரையை எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையில் ஆன்டி ஃபங்கல் பண்புகள் மிக அதிகமாக இருக்குது. முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய கொர்சடின் அப்படின்ற அந்த பண்பு வந்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான குளுக்கோஸை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட்ங்க. ஸோ இது வந்து இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை நமக்கு மேம்படுத்தி நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை வேகமாக உயர்த்தாது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். அதோட முருங்கைக்கீரையில் வந்து குளோரோஜெனிக் அமிலம் வந்து அதிகமாக இருக்கிறதால இது இன்சுலினுடைய உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை எப்போதுமே கட்டுப்பாடோடு வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாகவே இருக்கும். ஸோ நம்ம முருங்கைக்கீரையை சமையலில் வந்து குழம்புகளில் வச்சு சாப்பிடலாம், முருங்கை பொரியலாக வச்சுக்கலாம், முருங்கை கடையல், முருங்கை பொடியாக கூட எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் அந்த முருங்கைக்காய், முருங்கை பூ இது கூட சேர்த்து சாப்பிட்டாலுமே விரைவில் நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவு கட்டுப்படுத்தப்படும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்தில் நம்ம விடுபட்டுடலாம். அகத்திக்கீரை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இரண்டாவது நாள் வந்து அகத்திக்கீரையை வந்து நீங்கள் சாப்பிடணும். அகத்திக்கீரை வந்து நம்முடைய உடலில் பித்தத்தினுடைய அளவை சமன்படுத்த உதவக்கூடியது. அதோடு நம்முடைய ஜீரண மண்டலத்தை பலப்படுத்தி உணவுகள் எளிதில் ஜீரணமாகிறதுக்கு உதவி செய்யக்கூடியது. ஸோ வாரத்திற்கு ஒரு முறையாவது நம்ம அகத்திக்கீரையை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் உஷ்ணம் வந்து நமக்கு குறைந்து நீரிழிவால் ஏற்படக்கூடிய கண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் கண் சூடு ஆகியவை குறைந்து கண்கள் வந்து குளிர்ச்சி பெற ஆரம்பிக்குங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து நீரிழிவு பிரச்சனையுமே க்யூர் ஆகிடும். நீரிழிவால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் ஏதாவது இருந்துச்சு, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நீரிழிவு வியாதிகள் இருக்கிறவங்களுக்கு எலும்பு மெலிவு நோய் ஏற்படும், நரம்புகள் தொடர்பான பிரச்சனை இருக்கும், கண் பார்வை செயலிழந்து போகிறது, இந்த மாதிரி பிரச்சனையுமே இருக்கும். ஸோ அதனால் அதெல்லாமே உங்களுக்கு க்யூர் ஆகிடும். பொதுவாக நீரிழிவு பிரச்சனை உள்ளவர்களுக்கு அந்த பல் மற்றும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அடிக்கடி உண்டாகும். அதையுமே அகத்திக்கீரையில் இருக்கக்கூடிய சுண்ணாம்புச்சத்தின் மூலமாக நம்மளால் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். அதனால் வாரத்தில் ஒரு நாள் அகத்திக்கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்வது கட்டாயமாக நீங்கள் ஆக்கிக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து ரெண்டாவது நாளே அகத்திக்கீரையை வந்து எடுத்துக்கொள்ளும் போது சுகரோடைய அளவு உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிறத நீங்களே செக் பண்ணலாம். நீங்கள் ஒவ்வொரு நாளுமே கீரைகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய பிளட்டில் சுகரோடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணணும். கரிசலாங்கண்ணி கீரையை நீங்கள் அந்த வகையில் எடுத்துக்கலாம். ஸோ மூன்றாவது நாள் வந்து கரிசலாங்கண்ணி கீரையை உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கோங்க. பொதுவாக நாம் கரிசலாங்கண்ணி கீரையை வந்து அதிகமாக உணவுகளில் சேர்த்துக்கொள்வது கிடையாது. ஏன்னா அதனுடைய மருத்துவ நன்மைகள் குறித்து பல பேருக்கு வந்து தெரியாது. ஒரு சில பேருக்கு ஒரு கீரை, அந்த கீரைகளை காட்டினா இதுதான் கரிசலாங்கண்ணி கீரையா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஆச்சரியமா இருக்கும். இப்போ கரிசலாங்கண்ணிக்கு வந்து கரிசாலை, பிருங்கராஜ், தேகரோஜம் அப்படின்னு நிறைய பெயர்கள் இருக்குது. அதே போல் கரிசலாங்கண்ணியில் பல வகைகளும் இருக்குது. வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, சிவப்பு மற்றும் நீல கரிசலாங்கண்ணி. ஆனால் பொதுவாக நமக்கு அதிகமாக கிடைக்கிறது எதுனா வெள்ளை கரிசலாங்கண்ணியும் மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் தான். நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கரிசலாங்கண்ணி கீரையை கடையலாகவோ பொரியலாகவோ அல்லது துவையல் வடிவிலோ எப்படியாவது அவங்க நம்ம வந்து அவங்களுடைய உணவுகளில் சேர்த்துடணும். இப்போ வாரத்திற்கு ஒரு நாள் இந்த கரிசலாங்கண்ணி கீரையை நீங்கள் சேர்த்துக்கிறது மிகவும் உங்களுக்கு நல்லது. இது உடலை குளிர்ச்சியாக்கி நீரிழிவால் ஏற்படக்கூடிய நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் கண் எரிச்சல் உள்ளிட்டவைகளையும் போக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க. அதே போல் நீரிழிவு நோயாளிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான பிரச்சனையான அடிக்கடி சிறுநீர் வெளியேற்றக்கூடிய அந்த பிரச்சனை, சிறுநீர் கடுப்பு ஏற்படுவது, நீர் சுருக்கு ஏற்படுவது, இந்த மாதிரி ப்ராப்ளத்தையுமே வந்து சரி பண்ணிடும். ஸோ அடிக்கடி வந்து நீங்கள் அந்த யூரின் பாஸ் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும் சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா அது இன்சுலின் சென்சிட்டிவிட்டி வந்து கரெக்டான லெவலில் இல்லாததால் அவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அதையுமே க்யூர் பண்ணுறதுக்கெல்லாம் கரிசலாங்கண்ணி கீரை அவங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் வந்து பருப்பு கீரை வந்து எடுத்துக்கொள்ளலாங்க. வாரத்தில் நான்காம் நாள் வந்து நமக்கு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பருப்பு கீரையை வந்து உணவுகளை சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு கீரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுவதால் தான் அது சுகர் ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணுது. குறிப்பாக புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, தாதுக்கள், நார் சத்துக்கள், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்துக்கள் எல்லாமே இருக்குது. பருப்பு கீரை வந்து நீங்கள் அடிக்கடி உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது உடல் உஷ்ணம் குறைந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய சரும பிரச்சனையை வந்து அது கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். அதோடு எலும்புகளை வந்து வலுவடை வைக்கும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் தடுத்து செரிமானத்தை உங்களுக்கு எளிதாக்கும். இப்போ இந்த பருப்பு கீரையை வாரத்தில் ஒரு நாள் நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நீரிழிவு நோயால் ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ், அந்த பக்க விளைவுகளையுமே நம்ம குறைத்துக் கொள்ளலாம். நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவையுமே கட்டுக்குள்ள வருவதை நம்மளால் வந்து உணர முடியும். கண்டங்கத்திரி கீரை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ ஏராளமான மருத்துவ நன்மைகள் கொண்டிருக்கக்கூடிய கண்டங்கத்திரி கீரையை வாரத்தில் அந்த ஐந்தாம் நாள் வந்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். பொதுவாக சளி தொல்லை அதிகமாக இருக்கிறதுக்காக இந்த கண்டங்கத்திரி கீரையை வந்து எடுத்துக்கொண்டாலும் கூட இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டிருக்கிறதால நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் கண்டங்கத்திரி கீரையை வந்து அவங்களுடைய உணவுகளை நம்ம சேர்க்கணும். ஸோ அதனால் சேர்க்கும் போது மிகவும் அது வந்து நிறைய நிறைய நன்மைகளை வந்து கொடுக்கும். பார்க்குறதுக்கு வந்து கண்டங்கத்திரி கீரை இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ, இதுதான் அந்த கண்டங்கத்திரி கீரை. ஸோ அந்த கீரையினுடைய வகைகள் தெரியாதால கூட நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடாம இருக்கலாம். நீங்கள் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா எல்லா கீரைகளுமே கிடைக்கும். கண்டங்கத்திரி கீரை கூட கிடைக்கும். நம்ம கிராமப்புறங்களில் கூட கண்டங்கத்திரி கீரை வந்து கிடைக்கும். ஸோ அந்த கண்டங்கத்திரி கீரையை வந்து நீங்கள் சமைத்து உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ளணும். வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. குறிப்பாக அந்த டயட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஐந்தாம் நாள் வந்து கண்டங்கத்திரி கீரை எடுத்துக்கொள்ளும் போது சர்க்கரை வியாதியிலிருந்தும் விடுபடலாம். சர்க்கரை நோயினுடைய தீவிர பக்க விளைவுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுலேருந்தும் நீங்கள் வந்து விடுபடலாம். வெந்தயக்கீரை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு அந்த சுகர் ப்ராப்ளத்திலேருந்து நீங்கள் விடுபட்டு விடுவீங்க. இப்போ வெந்தயக்கீரை வந்து ஏராளமான மருத்துவ குணங்களை கொண்டதுங்க.
இதில் இரும்பு சத்து மிக அதிகம். இதனால் அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் வந்து வராமல் உங்களுக்கு தடுத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்திருக்கிறதுக்கும் அனிமியா ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணுறதுக்குமே உங்களுக்கு வெந்தயக்கீரை வந்து ஹெல்ப் பண்ணும். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா வெந்தயம் வந்து எப்படி நீரிழிவை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு மிகச்சிறந்த மருந்தோ அதற்கு இணையாக வெந்தயக்கீரையுமே நம்மளுடைய உணவுகளை நம்ம சேர்த்துக்கொள்வது நல்லது. அதுவுமே நம்மளுடைய நீரிழிவை கட்டுப்படுத்தும். வாரத்தில் ஒரு நாள் கட்டாயம் வெந்தயக்கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்ளணும். இது வந்து உங்களுடைய அந்த சுகர் ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணும். குறிப்பாக வந்து வாதம், பித்தம், கபம் ஆகியவற்றையுமே உங்களுக்கு வந்து சமன் செய்யுங்க. கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து வெந்தயக்கீரை உங்களுக்கு நீக்கும். குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பாத எரிச்சல் ஆகியவற்றை சரி செய்வதில் வெந்தயக்கீரைக்கு வந்து நிகர் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக வந்து சனிக்கிழமைகளில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். மேக்ஸிமம் மெம்பர்ஸ் வந்து இதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அன்றைக்கு வந்து நீங்கள் அதோடு இந்த வெந்தயக்கீரையை சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ ஆறாவது நாள் நீங்கள் வெந்தயக்கீரையை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவும் கட்டுப்படுத்தப்படும். அந்த சுகர் ப்ராப்ளத்தால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளிலிருந்தும் நீங்கள் விடுதலை பெற்று உடலை பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து மிகச்சரியான அளவில் நீங்கள் செயல்பட வச்சுக்கிறதால எந்த நோயுமே உங்களுக்கு அட்டாக்கும் ஆகாது. நிலமோடு நீங்கள் இருக்கலாம். பிரண்டை துவையல் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ கீரை அப்படின்னு சொல்லிட்டு பிரண்டையை சாப்பிட சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். கீரையுமே பிரண்டை வகையை சேர்ந்தது தாங்க. பிரண்டை எல்லோருமே கட்டாயம் உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டிய உணவு. ஆனாலும் நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஸோ எப்போது கிடைத்தாலுமே நீங்கள் வாங்கி உங்களுடைய உணவுகளை அந்த பிரண்டை கீரையை பயன்படுத்தலாம். துவையலாக எடுத்துக்கலாம். பிரண்டை ஊறுகாய் கூட இருக்கும், அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுடைய அந்த நாளை வந்து பிரண்டை துவையலை வந்து நீங்கள் அரைத்து சாப்பிட்டு தொடங்குறீங்க அப்படின்னா அது வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணி ஜீரண மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு உதவி செய்யும். நம்முடைய உடலினுடைய மெட்டபாலிசம், அந்த வளர்ச்சிதை மாற்றத்தை தூண்டக்கூடியதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்படி நீங்கள் ஏழு நாட்கள் ஏழு கீரை வகைகளை வந்து எடுத்துக்கொள்வதன் மூலமாக மிக கூடிய விரைவிலேயே உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் அது சரியான அளவுக்கு கட்டுக்குள்ள வருவதை உங்களால் மிக எளிதாக உணர முடியும். ஸோ இதுக்கு நீங்கள் வந்து இந்த ஆர்டர்லேயே தான் கீரைகளை சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நீங்கள் ஏழு நாட்கள் ஏழு கீரைகளை இது வந்து சுழற்சி அடிப்படையில் மாற்றி கூட எடுத்துக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளுமே கீரைகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு எப்படி எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு, குறைந்திருக்கு அப்படின்றது நீங்கள் பார்க்கணும். நீங்கள் பார்க்கும்போது ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா அது வந்து இது எல்லாமே நார் சத்துக்களையும் ஆன்டி ஆக்சிடென்ட்டையும் கொண்டு இருக்கிறதால சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்கு அந்த நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். பயன்படுத்தி பார்த்துல இருக்கக்கூடிய நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகளை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.